சேகர குருவானவர் ரெவரண்ட் தாமஸ் ரவிக்குமார் அவர்களின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துரை. பொத்தரங்கன்விளை திருச்சபை மக்கள் யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துவானவர் உங்கள் உள்ளத்திலே பிறந்து அவருடைய சுபாவங்களால் நீங்கள் நிறைந்து தன்னலமின்றி மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்வதே கிறிஸ்துமஸ் தினத்தின் சிறப்பாகும். உலகில் வாழ்வோருக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு மாபெரும் நற்செய்தியாகும். ஆம், அவரின் உபதேசங்களும் வாழ்க்கை முறையுமே அதற்கு சாட்சிகளாய் உள்ளது. உலக வரலாற்றையே இரண்டாக பிரித்த கிறிஸ்துவின் பிறப்பையும் கிறிஸ்துமஸ் தினத்தின் சிறப்பையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகம் தோன்றி கிறிஸ்துவானவர் பிறப்பு வரை கிமு என்றும், கிறிஸ்துவானவர் பிறந்த பிறகு வரும் காலங்களை கிபி என்றும் குறித்து நாட்களையும் காலங்களையும் பிரிக்கிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தனித்துவம் வாய்ந்ததும் மேன்மை நிறைந்ததுமாகவே உள்ளது. கடவுளின் உரிய படைப்பாக மனுகுலத்தை மீட்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாம்சத்திலே இப்பூமியிலே பிறக்க செய்தார். முதல் மனிதனாகிய ஆதாம் கடவுளின் கட்டளையை மீறி பாவம் செய்தபடியால் தேவ மகிமையை இழந்து தன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களையும் பெற தகுதியற்றவனாக காணப்பட்டான். இது நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருந்தது. அந்த பாவத்தையும் சாபத்தையும் போக்கி மனிதன் நித்திய ஜீவனை அடைய இயேசுவானவர் பூமியிலே பிறந்து பரிசுத்தராக வாழ்ந்து நம்மை மீட்க தன் ஜீவனை தந்து சிலுவையிலே பலியானார். சேகர குருவானவர் ரெவரண்ட் தாமஸ் ரவிக்குமார் அவர்களின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துரையை இப்போது நாம் கேட்போம்.
பெத்லகேம் பாலனாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் பொத்தரங்கன்விளை திருச்சபையை சார்ந்த விசுவாசிகளாகிய ஒவ்வொருவரையும் அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். குறிப்பாக இந்த கிறிஸ்து பிறப்பு நாட்களாகிய இந்த அட்வென்ட் நாட்கள் உங்கள் யாவருக்கும் மிகுந்த சமாதானத்தின் நாட்களாக கர்த்தர் மாற்றித்தர ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாராக. இன்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் நோக்கம், அநேகர் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அநேகர் அவரிடமாய் வர வேண்டும். கிறிஸ்து எப்படி தன்னை நமக்கென்று அர்ப்பணித்தாரோ அதுபோல நாமும் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்திடவும், நாம் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு காண்பிக்கவும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அந்த அழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்தவர்களாக கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக மற்றவர்களை அன்போடு விசாரிக்கவும், மற்றவர்களுக்காக நாம் எதையாவது அன்போடு செய்யவும் ஆண்டவர் உங்களின் உள்ளத்தை ஏவுவாராக. இந்த பண்டிகை நாட்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிகுந்த சமாதானத்தின் காலங்களாய் ஆண்டவர் மாற்றி தந்து தொடர்ந்து உங்களை மேன்மைப்படுத்த இயேசுவின் நாமத்தில் மீண்டும் ஒரு விசை வாழ்த்துகிறோம். கிறிஸ்து எப்படி நம்மை தமக்காக ஒப்பு கொடுத்தாரோ அதுபோல நாமும் நம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்வோம். நமக்கு இருக்கிற உணவு வகைகள், நமக்கு இருக்கிற பொருள் காரியங்களை பகிர்ந்து கொண்டு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் மென்மேலும் உங்களிலே மகிழ்ந்து உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவனுடைய அநாதி தீர்மானத்தின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்பூமியிலே மாம்சத்திலே காணப்பட்டார். அன்பும் தாழ்மையும் தயவும் பரிசுத்தமும் சமாதானமும் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராகவே இருந்தார். சீடர்கள் அவருடைய மகிமையை கண்டார்கள். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. நாமும் கிறிஸ்துமஸ் எனப்படும் இனிமையான பண்டிகை நாளில் கிறிஸ்து இயேசுவை நம் உள்ளத்திலே ஏற்று அவர் வசனங்களை கை கொண்டு மானிட பிறப்பின் மகிமையை அடைவோம். தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் ஜெயம் பெறுவோம். மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொட்டும் பனியில் குளிர் நிலா மண்ணில் வந்த பாலகனே, உன்னை தொட்டு தழுவி அணைக்க என் உள்ளம் ஏங்கிடுதே.
கொட்டும் பனியில் குளிர் நிலா மண்ணில் வந்த பாலகனே, உன்னை தொட்டு தழுவி அணைக்க எந்தன் உள்ளம் ஏங்கிடுதே.